ஹலோ வணக்கம் viewers, Dindigul K S real estate வழங்கும் அருமையான ப்ராப்பர்ட்டி இன்றைக்கி அமைஞ்சிருக்கு. வாங்க இடத்த பார்க்கலாம். கட் ரோடு பேஸ்லேயே தாங்க அமைஞ்சிருக்கு. கட் ரோடுனா கிராமத்து சாலை. இந்த மண் பார்த்தீங்கன்னா சுத்த செவல் மண்ணுங்க. தார் ரோடு பேசு ஒரு இரநூறு இரநூத்தம்பது அடி வருங்க. வாங்க இடத்துக்குள்ளே போவோம். இதில் என்னென்ன பூ விவசாயம் பண்ணியிருக்காங்கன்னா, பூரா மல்லி, செண்டு மல்லி, ஜாதி பூ, இந்த மாதிரி விவசாயம் தான் பார்க்குறாங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னாக்கா நிலக்கோட்டை எடுத்துக்கிட்டாலே பூரா பூவுக்கு தான் ஃபேமஸ். அறுபது சென்ட் பூ போட்டிருப்பாங்க. ஆண்டு வருமானம் எப்படி போனாலும் மூணு லட்சம் நாலு லட்சம் பார்த்துருவாங்க. ஆண்டு வருமானம் நல்ல இன்கம் தரக்கூடிய விவசாய லேண்டு தான். இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னாக்கா ஒரு வீடு ஒன்று இருக்குது, ஒரு ரெண்டு மாமரம் இருக்குது, ஒரு பத்தாயிரம் லிட்ரு வாட்டர் டேங்க் ஒன்று இருக்குது, ஒரு அஞ்சு ஹெச்பி மோட்ரு சர்வீஸ் ஒன்று ஃப்ரீ. இந்த தொட்டிக்குள்ளே அஞ்சு ஹெச்பி மோட்ரு ஒன்று இருக்குது. மாமரமெல்லாம் நல்லா பூ பூத்துருக்குங்க. போன வருஷமெல்லாம் மாவில் வந்து பூவும் பூக்கெல்லாம் காயும் காய்க்கல. இது ஒரு அறுபது சென்ட் விவசாயம் பண்ணாமல் போட்டிருக்காங்க. ஏன்னா பையருக்கு அந்த அளவுக்கு பூரா விவசாயம் பண்ணோம்னாக்க கையில் காசு பத்தாது அப்படின்னு சொல்லிட்டு விவசாயம் பண்ண வச்சுருக்காங்க. செண்டு மல்லி பூச்செடி இது. ஒரு கம்ப்ரஸர் அஞ்சு ஹெச்பி கம்ப்ரஸர் ஒன்று இருக்குது, ரெண்டு போரு. இதை பார்த்தீங்கன்னாக்கா போரு சரியான தண்ணி வருதுங்க. ஒரு அளவான விவசாயம் வாங்க பண்ணுறோன்னு பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த இடத்த வாங்கி நல்லா சிறப்பாக வச்சுக்கலாம். இன்றைக்கி டவுனுக்குள்ளெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு செண்டு நாலு லட்சம் மூணு லட்சம் போயிட்டுருக்கு. இவங்க வந்து கேட்குற விலை என்னன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு ஏக்கர் நாற்பது சென்ட்டுக்குமே ஐம்பது லட்ச ரூபா கோட் பண்ணுறாங்க. விலை வந்து மார்ஜின் கிடையாது, குறைச்சி பேசிக்கலாம். நல்ல சிறப்பான இடங்க, செவ்வல் மண்.
தண்ணி தொட்டியை பக்கத்தில் காமிக்கிறேன் பாருங்கள். மண்ணை பார்த்தா செக்க செவேர்னு இருக்குங்களா? தண்ணி தொட்டியை பாருங்கள், உள்ளே தண்ணி கிடக்குது. கொஞ்ச நேரம் மோட்ரு ஓட்டியிருக்காங்க. போக மிச்ச தண்ணி எவ்வளோ தண்ணி கிடக்கு பாருங்கள். குறைஞ்சது ஒரு இருபது அடி ஆழம் இருக்கும். பெரும்பாலும் கிணறு வெட்டி ஜெயிக்க முடியாது இந்த ஏரியாவில். அதனால் போரை போட்டு தண்ணி எடுத்துடுறாங்க. இந்த எம்டி லேண்டும் இந்த லேண்டுக்குள்ளே கட்டுப்பட்டது தான். ஒரு ரெண்டு நெல்லி மரம் இருக்குங்க. நெல்லியெல்லாம் இப்போ தான் காய்க்க ஆரம்பிக்க போகுது. மாமரம் இப்போ தான் பூ பூக்குது. நல்லா சிறப்பான இடங்க. காற்றோட்டம் நல்லா காற்றோட்டம் நல்ல ஏரியா. நல்லா காற்றுக்கு நல்லா சில்லு சில்லு சில்லுன்னு காற்று கிடைக்கும் இந்த ஏரியாவில். இந்த ரெண்டு நெல்லி மரம் சொன்னேன்ல பாருங்கள், நெல்லி மரம் இப்போ தான் தலை எடு தளவு தலை எடுக்குது, பூத்தளவு. இது பூத்தளவு எடுச்சுனாக்கா நல்லா காப்புக்கு வந்துருங்க. இங்கே வரைக்கும் லேண்டு இருக்குங்க. ஒரு வீடு ஒன்று இருக்குது பாருங்க. ஒரு மாட்டு செட்டு, ஒரு அஞ்சு ஹெச்பி கம்ப்ரஸர் உள்ளே இருக்குது. ஒரு சர்வீஸ், ஃப்ரீ சர்வீஸு. மாட்டுக்கொட்டகை சொன்னேன்ல, அதை பாருங்கள், மாட்டுக்கொட்டகை. ஒரு அஞ்சு ஆறு மாடு வளர்க்கலாம், அந்த அளவுக்கு மாட்டு கொட்டகை போட்டிருக்காங்க. ஜாதி பூ நட்டிருக்காங்க. பக்கத்தில் வண்டியெல்லாம் போகுது பாருங்க அந்த ரோட்டில்.